Myself advocate Razia Parveen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் கேஸ் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப்பில் மேரேஜ் இஷ்யூ இருக்குது அப்படின்னா ஒரு அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணி லீகல் நோட்டீஸ் சென்ட் பண்ணணும். ரிப்ளை நோட்டீஸ் வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் பீரியட் இருக்குது. ரிப்ளை நோட்டீஸ் வரலனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். கோர்ட்டில் பண்ணதுக்கப்புறமா கோர்ட் மூலமாக சம்மன் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க உங்களுடைய ஸ்பௌஸ்க்கு. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி கேஸை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து பெட்டிஷனர், ஃபைல் பண்ணுறவங்க பெட்டிஷனர், அதர் சைடு இருக்கவங்க ரெஸ்பாண்டன்ட். ரெஸ்பாண்டன்ட் வந்து அந்த அன்னைக்கு சம்மன் வாங்கிட்டு அந்த டேட் அன்னைக்கு வந்து ஆஜரானாங்கன்னா அவங்க வந்து ரிப்ளை கவுண்டர் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அது முடிஞ்ச அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா விட்னஸ் எவிடன்ஸ் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆர்கியூமெண்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட். உங்களுடைய உரிமையை தெரிஞ்சுக்கோங்க. Fight for your rights. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.